நம்ம நிறைய உணர்ச்சி வசப்படுகிற மக்கள். நம்ம கிட்டத்தட்ட 63 64 மேஜர் எக்ஸைட்மெண்ட், எமோஷன்ஸ், அந்த உணர்ச்சி வந்து மனுஷனுக்கு இருக்குன்னு இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது நமக்கு எல்லாம் தேவை. என்ன மட்டும் மீறி போயிடக்கூடாது, அது ஒரு அளவோடு இருக்கணுங்கிறது தான். ஆனால் ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும். நம்ம தமிழக கலாச்சாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, வெளியில் போயிட்டு வந்தால் காலை அலம்பி தான் வீட்டுக்குள்ளே வரணும். நான் சொல்கிறது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கால் அலம்பிட்டு தான் உள்ளே வரணும். அதே மாதிரி துக்க வீட்டுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா குளிச்சிருவாங்க. அல்லது ஏதாச்சும் ஒரு மாதிரி ஒரு டிப்ரெஷனாக இருந்துச்சுன்னா கூட அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, டக்குன்னு தலையில் பச்சை தண்ணி ஊற்றிட்டுன்னா ஃப்ரெஷ் ஆயிடுறாங்க. ஒரு முறை யாராச்சும் ஆக்சிடென்ட்டில் கீழே விழுந்துட்டா நம்ம சொல்லுவாங்க கிராமத்தை, எப்பா உட்காருப்பா, இந்த தண்ணி குடிப்பா, தண்ணி குடிமா இல்லை அப்படிம்பாங்க. அப்போ தண்ணியில் ஏதோ ஒன்று இருக்குது இல்லை, ஏதோ ஒரு வேற ஒரு டைமென்ஷனுக்குள்ள நம்ம கொண்டு போகுது இல்லை. எந்த மெடிசனும் சாப்பிட்டு நம்ம போகிறது இல்லையே. அப்போ தண்ணிக்கும் மனிதனுடைய மனதிற்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கா இல்லையா? இருக்கு கண்டிப்பாக. மசாரா எமோட்டோ அப்படின்னு சொல்லி ஒரு ஜாப்பனீஸ் உளவியல் நிபுணர், மனோதத்துவ அறிஞர் ஒருவர், மசாரா அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணாரு, மனிதனுடைய மனசுக்கும் இந்த தண்ணிக்கும் ஏதோ ஒரு லிங்க் இருக்குது, இல்லாட்டினா இந்த மாதிரிலாம் ஒரு கலாச்சாரம் வந்திருக்காதுன்னு அவருக்கு ரொம்ப நாளாகவே ஒரு சந்தேகம் இருந்துட்டு இருந்துச்சு. ஒரு நாள் அவர் என்ன பண்ணாருன்னா, நேராக காட்டுக்கு போய் ரொம்ப நேச்சுரல் அருவியில் மனிதன் சம்பந்தப்படாத நேச்சுரலாக வரக்கூடிய மழை தண்ணீர் வந்து தேங்கி அருவியாக விழக்கூடிய அருவி நீரை ஒரு பாட்டிலில் எடுத்துகிட்டு வந்துட்டார். எடுத்துட்டு வந்து அந்த தண்ணீரை ஃப்ரீஸ் பண்ணார், ஐஸ் கட்டி பண்ணிட்டார். பண்ணிட்டு அதை என்ன பண்ணார்னா கிறிஸ்டலாக உடைக்கிறார். அப்படியே உடைச்சிட்டு எலக்ட்ராஸ்கோப் மைக்ரோஸ்கோப்பில் என்ன பண்ணுறாருன்னா, அதை பார்க்கும் பொழுது உள்ள முக்கோண முக்கோணமாக, சர்க்கிள் சர்க்கிள், வட்ட வட்டமாக அதனுடைய எலமெண்ட்டை பார்க்குறாரு. ஹைட்ரஜன் 2, ஆக்சிஜன் 1 இல்லையா? ஹைட்ரஜன் எல்லாம் பார்த்தா முக்கோணம் முக்கோணமாக இருக்குது, ஆக்சிஜன் வந்து வட்ட வட்டமாக இருக்குது. இதுதான் நேச்சுரலாக இருக்கிற உருவம். இதை குறித்து வச்சுக்கிட்டு ஒரு வாரம் கழிச்சு என்ன பண்ணார், ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து ஒரு ஆளை வர சொன்னார். அவரை முன்னாடி சேரில் உட்கார வச்சுட்டு, என்ன வேலை செய்கிறீங்க? அவர் சொன்னார், இந்த மாதிரி ரொம்ப கொஞ்சம் வருமானத்தில் வேலை செய்கிறேன். சரி, உங்கள் கனவு என்ன, உங்கள் லட்சியம் என்ன? என்ன ஒரு 10 வருஷம் வேலை செஞ்சால் ஒரு 10,000 ரூபாய் எனக்கு கிடைக்கும். அந்த 10,000 ரூபாயில் என் பையனுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அவன் ஆசைப்படுறான், அதை நான் வாங்கி கொடுத்துருவேன். 10,000. அந்த 10,000 அவன் சம்பாதிக்கிறது 10 வருஷம் போகணும். உடனே இவர் பார்த்தாரு, யார்? எமட்டோ, இந்த ஜாப்பனீஸ் உளவியல் நிபுணர் பார்த்தாரு. இங்கே உக்காருங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு முன்னாடி டேபிளில் ஒரு செம்பில் ஒரு பவுலில் தண்ணி வச்சார். தண்ணி வச்சுட்டு இப்போ சொல்கிறார், இந்த 10,000 பிடிங்கன்றார்.
அந்த ஆள் திணறிட்டான். எதுக்குங்க இதை வச்சுக்க, இன்னைக்கே போய் பையனுக்கு வேண்டியதை வாங்கி கொடுத்துருந்தார். கண்ணு அவனுக்கு கலங்குது, உதடு துடிக்குது. எனக்கு 10,000 பெருசு, நீ கொண்டு போ, கடனில் நீயே வச்சுக்க அப்படின்றார். வச்சுட்டு அவன் சாமின்னு கையெடுத்து கும்பிட்டு போயிடுறான். அனுப்பிச்சிட்டு அந்த தண்ணி அவன் முன்னாடி வச்ச தண்ணியை கொண்டு போய் திருப்பி ஃப்ரீஸ் பண்ணி அதை கிறிஸ்டலாக உடச்சி மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்க்குறாரு. கவனிங்க, ஹைட்ரஜனுக்குரிய முக்கோண ஷேப்பு அதில் இல்லை, ஆக்சிஜனுக்குரிய சர்க்கிள் ஷேப்பும் இல்லை. மாறா என்ன தெரியுமா இருக்குது? ஒரு சின்ன சர்க்கிள் இருக்குது, அதை சுற்றி எதல் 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 எதலாக இருக்குது, கலர்ஃபுல்லான பூக்கள், எங்கே பார்த்தாலும் பூக்கள். ஆடிட்டான் அந்த ஆளு. அதை நம்பல. திருப்பி திருப்பி இந்த மாதிரி ஆட்களை கூப்பிட்டு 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 டெஸ்ட் பண்ணுறான். பூக்களாக மலருது. அது சொல்றாரு, மனிதனுடைய மகிழ்ச்சி, மனிதனுடைய நிம்மதி தண்ணீரில் ஊடுருவி தண்ணீர் அவனுடைய உணர்ச்சி பாவத்தை அக்யூரேட்டாக வெளிப்படுத்துது. தண்ணீரை போல மனித உணர்ச்சி வெளிப்படுத்தக்கூடிய சக்தி எதுவுமே கிடையாது. ஆகவே தான் அவன் தண்ணீரில் பறக்கிறான், தண்ணீரில் வாழ்கிறான், முடிச்ச உடனே தண்ணி தெளிக்கிறாங்க. மனோதத்துவ உலகத்திற்கும் கூட மனிதனுடைய உணர்ச்சிகளை பிரதிபலிக்கக்கூடிய சக்தி தண்ணீருக்கு இருக்கிறது. அந்த தண்ணீர் அந்த ஏழையினுடைய நன்றி உணர்வை பூக்களாக காண்பித்தது. நாமும் நம்ம வீட்டில் தண்ணி வச்சிருக்கோம். ஒருவருக்கொருவர் அப்பா, அம்மா, மாமனார், மாமியார், மருமகள், நம்ம உறவு இருக்கு இல்லையா? இந்த எல்லா உறவுகளும் பசையாக ஒட்டுறதுக்கு ஒரே ஒரு க்ரீம் தான் அன்பு. இந்த அன்பு கூட நம்ம வீட்டு தண்ணியில் பிரதிபலிக்கும்னு நான் நம்புகிறேன். ஆகவே நம்ம வீட்டில் இருக்கிற அந்த தண்ணீரெல்லாம் ஒவ்வொரு நாளும் புதிய புதிய பூக்களாக பூத்துச்சுன்னா அது நமக்குள்ளே இருக்கிற ஒருவர் மீது ஒருவர் வைத்த மனிதாபிமானமும் மனிதமும் அன்பும் தான். அந்த உணர்ச்சி தான் அந்த தண்ணீரை பூக்களாக பூக்குங்கிற நோக்கத்தோடு நாமும் அந்த அன்பிலோடு அந்த தண்ணீரை பகிர்ந்து கொள்வோம்.